வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
தேர்தல் பிரச்சாரத்திற்காக புதுச்சேரிக்கு வருகை புரிந்த பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் ஜெயபிரகாஷ் நட்டா அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் கல்வியாளர் பிரிவின் நகர மாவட்ட தலைவர் வி சி சி நாகராஜன் அவர்கள் வரவேற்றார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில தினங்களே உள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர் புதுச்சேரிக்கு வருகை புரிந்து தேர்தல் பரப்புரை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் திரு நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் ஜெயபிரகாஷ் நட்டா அவர்கள் புதுச்சேரிக்கு வருகை புரிந்தார். அவரை வரவேற்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியின் கல்வியாளர் பிரிவின் நகர மாவட்ட தலைவர் திரு வி சி சி நாகராஜன் மற்றும் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் துணைத் தலைவர் திரு செல்வம் ஆகியோர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் ஜெயபிரகாஷ் நட்டாவை வரவேற்றனர். இந்நிகழ்வின் போது திரளான பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் பகுதி பொதுமக்கள் உடனிருந்தனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் காரைக்காலில் வாக்கு சேகரிப்பு. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள நாடாளுமன்ற தொகுதிக்கான பொதுத் தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அதிமுக கூட்டணி கட்சியினர் வாக்கு சேகரித்து வருகின்றனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியின் ஒரு பகுதியாக உள்ள காரைக்கால் மாவட்டத்தில் வாக்கு சேகரிக்க புதுச்சேரி மாநில கழக செயலாளர் அன்பழகன், கழகத்தின் வெற்றி வேட்பாளர் தமிழ்வேந்தன், மாவட்ட கழக செயலாளர் எம் வி ஓமலிங்கம், தேமுதிக பொறுப்பாளர்கள், எஸ்டிபிஐ கட்சி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அதிமுக கூட்டணி கட்சியினர் இன்று காரைக்காலில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். முன்னதாக காரைக்கால் மாவட்டம் பூவம் பகுதியில் இருந்து தொடங்கிய பிரச்சார பேரணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அதிமுக கூட்டணி கட்சிகளின் கொடிகளை கட்டிக்கொண்டு ஊர்வலமாக வந்தனர். அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு காரைக்கால் மாவட்டம் முழுவதும் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக பெண்கள் ஆரத்தி எடுத்து அமோக வரவேற்பு அளித்தனர். பரப்புரையில் பேசிய வேட்பாளர் தமிழ்வேந்தன் புதுச்சேரி மாநிலத்தில் கஞ்சா பழக்கத்தை ஒழிப்பேன் என உத்தரவாதம் அளித்தார். அது காரைக்கால் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று வரவேற்பு அளித்தனர்.
காரைக்கால் அருகே அரசு ஆம்புலன்ஸ் வர தாமதம் ஏற்பட்டதால் இளைஞர் உயிரிழப்பு. ஆத்திரமடைந்த உறவினர்கள் மருத்துவமனை முன்பு உயிரிழந்த இளைஞரின் உடலை வைத்துக் கொண்டு சாலை மறியல் போராட்டம். காரைக்கால் அடுத்த திருப்பட்டினம் போலகம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்ற இளைஞர் நேற்று இரவு இருசக்கர வாகனத்தில் திருப்பட்டினம் நாகப்பட்டினம் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக எதிரே வந்த கனரக வாகனத்தின் முன்பகுதியில் மோதி அஜித்குமார் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இதனை அடுத்து காரைக்கால் அரசு மருத்துவமனைக்கு தகவல் தெரிவித்தும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆம்புலன்ஸ் வராததால் உறவினர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த அஜித்குமார் உடலை இருசக்கர வாகனத்தில் எடுத்துக்கொண்டு காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். ஆனால் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்ததால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மருத்துவமனையில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவை தாக்கி அங்குள்ள கண்ணாடியை உடைத்து உயிரிழந்த இளைஞரின் உடலை எடுத்து வந்து அரசு மருத்துவமனை முன்பு மூன்று மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் கலைந்து செல்லாததால் உறவினர்கள் மற்றும் போலீசாருக்கும் இடையே உயிரிழந்த இளைஞரின் உடலை வைத்துக் கொண்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் மற்றும் துணை ஆட்சியர் ஜான்சன் நடத்திய பேச்சுவார்த்தை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
புதுச்சேரி அரசு மருத்துவமனை மருத்துவரை குடிபோதையில் கத்தியால் குத்திய நபரால் பரபரப்பு. மேலும் பாதுகாப்பு வழங்க கோரி சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மருத்துவர்கள் பணியை புறக்கணித்ததால் நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் அவதியடைந்து திரும்பச் சென்றனர். புதுச்சேரி பாவாணர் நகரைச் சேர்ந்தவர் வினோத்குமார். இவரது மகன் மகேஷ் கடந்த பனிரெண்டாம் தேதி நடந்த மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தார். இதற்காக அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் தனது மகனை பார்ப்பதற்காக வினோத்குமார் இரவு அரசு மருத்துவமனைக்கு குடிபோதையில் சென்றுள்ளார். இதனை தட்டி கேட்ட அவரது மனைவியையும் சகோதரியையும் அவர் தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்த மருத்துவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் அவரை அங்கிருந்து வெளியேற்றினர். குடிபோதையில் வெளியே வந்த அவர் ஆத்திரத்தில் கையில் கத்தியை வைத்துக் கொண்டு நின்றிருந்தார். அப்போது மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்த மருத்துவர் நவீனின் கழுத்தில் திடீரென குத்தினார். இதில் பலத்த காயமடைந்த அவர் கூச்சலிட்டதை தொடர்ந்து அருகில் இருந்த புறக்காவல் நிலைய போலீசார் மற்றும் பொதுமக்கள் விரைந்து சென்று அவரை பிடித்து பெரிய கடை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் மருத்துவர் நவீனை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே அரசு பொது மருத்துவமனை மருத்துவர்கள் தங்களின் உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க கோரியும் உரிய பாதுகாப்பு வழங்க கோரியும் சுமார் ஒரு மணி நேரம் பணியை புறக்கணித்து போராட்டம் நடத்தினர். இதனால் சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் மருத்துவம் பார்க்காமல் திரும்பிச் சென்றனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமலு ஆகியோர் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு சிகிச்சையை தொடங்கினர். இதனால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி முதலமைச்சரை பார்த்து பரிதாபப்படுவதாகவும் முதல்வர் ரங்கசாமியை செயல்படுத்த விடாமல் மோடி அரசு கைக்குள் போட்டுக்கொண்டு அவரை தலையாட்டி பொம்மை போல் வைத்துள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே புதுச்சேரியில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே புதுச்சேரியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ, காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பங்கேற்று பேசிய இந்தியா காங்கிரஸ் தலைவர் கார்கே, புதுச்சேரி மாநில கலாச்சாரம், மக்களின் பழக்க வழக்கங்கள் பெருமை சேர்க்கக்கூடியவை. மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசானது புதுச்சேரிக்கு யூனியன் பிரதேசத்திற்கான அந்தஸ்தை வழங்கியது. நாம் முழுமையாக அந்த சுதந்திரத்தை அடைந்து விட்டோமா என்று தெரியவில்லை. புதுச்சேரி முழுமையாக மாநில அந்தஸ்து பெற்ற மாநிலமாக மாற வேண்டும். காங்கிரஸ் உறுதியாக நம்புகிறது. மாநில அந்தஸ்து பெற்றுத்தர பாடுபடுவோம். காங்கிரஸ் கட்சி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் கட்சி என்றும் பாஜக தேர்தல் அறிக்கையில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்போம் என ஒரு வரியில் கூட குறிப்பிடவில்லை என கூறினார். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடன் மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவோம். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து மட்டுமல்லாது புதுச்சேரியில் உள்ள மூடப்பட்டுள்ள ஆலைகள், ரேஷன் கடைகள், கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளை திறந்து வேலை கொடுப்போம். காங்கிரஸ் கட்சி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டது. தமிழக அமைச்சர் பொன்முடியை அமலாக்கத்துறையை வைத்து பாஜக அரசு எந்த விசாரணையும் செய்யாமல் கைது செய்தனர். எந்த விதிமுறையும் கடைபிடிக்காமல் தொல்லை கொடுத்தனர். அப்போதே மோடி அரசை சாடியிருந்தேன். மோடி அரசு குறுக்கு வழியில் சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி ஆட்சி அமைக்கின்றனர். பாஜக கொள்கையை ஏற்காதவர்களை மிரட்டி தொல்லை கொடுத்து அடிபணிய வைத்துள்ளது. புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநரை வைத்து காங்கிரஸ் அரசுக்கு தொல்லை கொடுத்தார்களோ அதே போல் தமிழகத்தில் ஆளும் திமுக அரசுக்கு அங்குள்ள ஆளுநர் ரவியை வைத்து தொல்லை கொடுக்கின்றனர். மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த ஒப்புதல் வழங்காமல் ஆளுநர் ரவி திருப்பி அனுப்பி வருகிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை முடக்கும் வேலையை மோடி அரசு செய்து வருகிறது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை பார்த்து பரிதாபப்படுகிறேன். அவரும் செயல்படவில்லை. செயல்படுத்த விடாமல் மோடி அரசு கைக்குள் போட்டுக்கொண்டு அவரை தலையாட்டி பொம்மை போல் வைத்துள்ளதாகவும், மோடி இருந்தால் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது, காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தை தான் செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சியில் அமர்ந்ததும் நிரப்பப்படாமல் உள்ள முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை ஒரு வருடத்தில் நிரப்புவோம். குடும்ப தலைவி பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுப்போம். மோடி கேரண்டி மக்களிடத்தில் எடுபடவில்லை. அது ஒரு பொய்யான கேரண்டி. மோடியும் அமித்ஷாவும் மிகப்பெரிய வாஷிங் மிஷின். அவர்களுக்கு அடிபணிந்தவர்களை வாஷிங் மிஷின் மூலம் சுத்தமாக துடைத்து விடுகின்றனர் என தெரிவித்தார். செய்தியாளர் சந்திப்பின் போது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் அஜய்குமார், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் நூறு சதவீத ஓட்டுப்பதிவினை வலியுறுத்தி பிஆர்டிசி பஸ்ஸில் விழிப்புணர்வு பிரச்சாரம் துவங்கியது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தல் படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தல் பங்கெடுத்தல் ஸ்வீப் என்ற திட்டத்தின் கீழ் புதுச்சேரி தேர்தல் அலுவலகம் பல விழிப்புணர்வு நிகழ்வுகளை வாக்காளர்களுக்காக நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி தேர்தல் அலுவலகம் நூறு சதவீதம் ஓட்டுப்பதிவை வலியுறுத்தி வில்லுப்பாட்டு, தப்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பாக புதுச்சேரியில் இயங்கும் பிஆர்டிசி பஸ்களில் நூறு சதவீதம் ஓட்டுப்பதிவு குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பெரிய அளவிலான பேனர் வைத்து புதுச்சேரி வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். நாட்டிலுள்ள பெரும்பாலான எதிர்க்கட்சியினர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளதாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா புதுச்சேரி பாஜக வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்ற ரோட் ஷோவில் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இந்நிலையில் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து ரோட் ஷோ புதுச்சேரி அண்ணா சிலையிலிருந்து அஜந்தா சிக்னல் சந்திப்பு வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இந்த ரோட் ஷோவில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா தமிழரின் பாரம்பரிய உடையான வேட்டி அணிந்தும் முதலமைச்சர் ரங்கசாமி, வேட்பாளர் நமச்சிவாயம் ஆகியோர் திறந்தவெளி வாகனத்தில் கலந்து கொண்டனர். மேலும் சாலையில் இருபுறங்களிலும் இருந்த பொதுமக்கள் மலர்களை தூவி உற்சாகமாக வரவேற்றனர். இதேபோல் நாதஸ்வரம், கரகாட்டம், ஒயிலாட்டம், சென்னை மேளம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து ரோட் ஷோவில் பேசிய பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மதங்கள் மற்றும் சாதிகளை பிளவுபடுத்தி ஆட்சி நடத்திய காங்கிரஸ் கட்சிக்கு முடிவு கட்டியது பிரதமர் மோடி எனவும், தற்போது வெளிப்படைத்தன்மையான ஆட்சியை பிரதமர் வழங்கி வருவதாகவும் பெருமிதம் கொண்ட அவர், விவசாயிகளுக்கான உதவித்தொகை மாதம் மாதம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது முதலமைச்சர் ரங்கசாமி கோரிக்கை வைத்ததின் அடிப்படையில் தற்போது காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவமனையின் கிளை திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அனைத்து ஊழல்வாதிகளும் ஒன்றிணைந்து இந்திய கூட்டணியை உருவாக்கி உள்ளதாகவும், நாட்டில் உள்ள எதிர்க்கட்சியினர் பெரும்பாலானோர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளதாகவும் கடுமையாக விமர்சனம் செய்தார். மேலும் ஊழலை ஒழிக்க வேண்டுமென்றால் பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு பாஜகவை ஆதரித்து வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதுச்சேரியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மாவட்ட செயலாளர் ஜெகதீஸ்வரன் தலைமையில் கதிர்காமம் தொகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மாநிலம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை சார்ந்த பாஜக, என்ஆர் காங்கிரஸ், பாமக உள்ளிட்ட கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் முதலமைச்சர் ரங்கசாமியும் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அதன்படி புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி பாஜக சார்பில் பாஜக மாவட்ட செயலாளரும் சி என் எஸ் குரூப் நிர்வாகியுமான ஜெகதீஸ்வரன் தலைமையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் வீடு வீடாக சென்று மத்திய மாநில அரசுகளின் சாதனைகளை எடுத்து கூறி பொதுமக்களிடம் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரித்தனர். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயம் வெற்றி பெற வேண்டி எல்லை பிள்ளை சாவடி பகுதியில் அமைந்துள்ள ஐயனார் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பாஜகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காலாப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். காலாப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து துறை சார்பில் தேசிய விருது பெற்ற புதுமை பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு, பாதசாரிகள் கோடு, தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் ஆகியவை பற்றி செய்முறையுடன் விளக்கி கூறினார். நிகழ்ச்சியில் மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். சிறப்பு விருந்தினரை பள்ளியின் தலைமை ஆசிரியர் கனிமொழி பிரேம் வரவேற்று கௌரவித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர் பிரேமா செய்திருந்தார். நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் இந்துமதி, பிரியா, ஜமுனா, ராணி, சித்ரா, காயத்ரி, ஸ்ரீ விஜயசேகரி, கௌரி, பூங்கொடி, சந்தியா, சரஸ்வதி, வளர்மதி, கவிதா மற்றும் பள்ளி ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
கவனிங்க, பாதசாரி கோட்டில் இப்படிதான் நடக்கணும். நடந்துகிட்டே இருங்க, நிற்கக்கூடாது. அந்த ஸ்டாப் கோட் மேல நடக்கக்கூடாது, உள்ள வரணும். அந்த ஸ்டாப் லைன் மேல நடக்கக்கூடாது. ஆ ஆ நீங்க அந்த லைன்ல நடங்க, நடந்துகிட்டே இருங்க. பாருங்க, பாதசாரி கோட்டில் எப்படி நடக்கிறாங்கிறத பாருங்க. இப்படிதான் பொதுமக்கள் பயன்படுத்தணும். பச்சை விளக்கு சிக்னல்ல போய்கிட்டே இருக்கும்போது ஆரஞ்சு விளக்கு வந்தா வேகத்தை குறைச்சி, சிவப்பு விளக்கு வந்தா மோட்டார் வண்டியை நிறுத்தணும். சிவப்பு விளக்கு வந்தா மோட்டார் வண்டியை நிறுத்தும் போது ஸ்டாப் லைன் பின்னாடி நிறுத்தணும். அப்பதான் பாதசாரி கோட்டில் எல்லாரும் நடந்து போக முடியும். அப்புறம் இவங்க நடந்து போறாங்க, இவங்க என்ன பண்ணணும்? குழந்தைங்கன்னா அப்பா அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு போகணும். அப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்பா அம்மாலாம் குழந்தைங்க கையை பிடிச்சிக்கிட்டு போவாங்க. இப்போ பாதசாரி கோட்லையும் நடக்கிறது கிடையாது. அப்பா அம்மா ஒரு பக்கம் நடக்கிறாங்க, குழந்தைங்க ஒரு பக்கம் நடக்குது. யாரோ வராங்க, மோட்டார் சைக்கிள் இடிக்கிறாங்க. ஒன்றும் அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டியது, போலீஸ்காரனை குறை சொல்ல வேண்டியது.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முன்னாள் சேர்மன் சிவகாந்தன் அவர்கள் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நெல்லித்தோப்பு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பொறுப்பாளரும் முன்னாள் சேர்மன் சிவகாந்தன் தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட வேல்முருகன் நகர், சாரம் மார்க்கெட், ராஜா ஐயர் தோட்டம் மற்றும் காமராஜர் சாலையில் முதல்வர் ரங்கசாமி திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்து கூறி தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ஓட்டு சேகரிப்பில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் நெல்லித்தோப்பு நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் A P T Soundararajan, ex chairman Sundari, ex councillor Anandalakshmi, மாநில ஊடக பிரிவு தலைவர் பாஸ்கர், துணைத் தலைவர்கள் சந்துரு, டாக்டர் கணபதி, பிரபு, பொருளாளர் வடிவேல், குவைத் குமார், முனுசாமி, ஜனார்த்தனன், ரிஷி, தினேஷ், மணி, நிவாஸ் மற்றும் தொண்டர்கள், மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.